முடக்கு வாதம் என்றால் என்ன? ஆங்கிலத்தில் வந்து இதுக்கு rheumatoid arthritis பேர். ஆயுர்வேதத்தில் இதை ஆமவாதம் சொல்லுவோம். ஸோ ஆமனா வந்துட்டு நம்ம உடம்புல செரிமானம் அடையாத ஒரு நச்சு. அது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய வாதம் தான் வந்துட்டு நம்ம உடம்பினுடைய இயக்கத்திற்கு தேவையான ஒரு தோஷம்னு சொல்லுவோம். உடம்புல வந்து வாத, பித்த, கஃபம் மூன்று விதமான தோஷங்கள் இருந்து நம்ம உடம்பை சமநிலையில் மெயின்டைன் பண்ணிட்டு வருது. இதில் வாதத்தின் சமநிலை தவறும் போது என்ன பண்ணோம்னா, இந்த ஆமம் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எல்லா விதமான மூட்டுக்கள்லையும் போய் தங்கி அங்கே வந்து திசுக்களில் வந்துட்டு வீக்கம், வலி போன்றவற்றை உண்டாகும். இது வந்துட்டு வெளியிலேருந்து ஒரு உள்ளே வந்த ஏதோ ஒரு வகையான கிருமினால் உண்டாகுவதில்லை. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நல்ல திசுக்களை நம்ம உடம்போட நோய் எதிர்ப்பு சக்தியே அழிக்க ஆரம்பிக்குது. இதனால தான் வந்துட்டு முடக்குவாதம் சொல்லக்கூடிய rheumatoid arthritis வந்துட்டு ஏற்படும். முடக்குவாதத்துக்கு எப்படி சிகிச்சை அளிப்பாங்க பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு லங்கனம் சொல்லக்கூடிய ஃபாஸ்டிங் இருக்க வைப்போம். ஸோ ஃபாஸ்டிங் அப்படின்னா நம்ம ஆல்ரெடி வந்து நம்ம சாப்பிட்ற சாப்பாடு தான் வந்துட்டு ஒழுங்காக செரிமானமாகாமல் ஆமமாக ஃபார்ம் ஆகுதுன்னா, நம்ம திரும்பி அதே இதை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா திரும்பி அது வந்துட்டு நோயோட தீவிரத்தை அதிகப்படுத்தும். அதனால் வந்துட்டு வாய் வழியாக இருக்கக்கூடிய உணவை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி விரதம் மாதிரி இருக்க வச்சு ஆல்ரெடி இருக்கக்கூடிய ஆமத்தை வந்து பாச்சன கஷாயம்னு சொல்லுவோம். ஸோ வந்து அது என்ன பண்ணுன்னா ஆல்ரெடி இருக்கக்கூடிய அந்த தேவையில்லாத நச்சுக்களை வந்துட்டு செரிக்க வைக்கும். ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணோம் அப்படின்னா, மூட்டுக்கள் இருக்கக்கூடிய வீக்கங்கள், அதுக்கப்புறம் வந்துட்டு வலி, இல்லை அதை சார்ந்த இதர பிரச்சனைகளை வந்துட்டு நம்ம சரியாக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ இதற்கு வந்து எந்த மாதிரியான வழிமுறை யூஸ் ஆகும் அப்படின்னா பஞ்சகர்ம சிகிச்சைகள் தான். ஸோ இதுக்கு வந்து கிளியை பண்ணுறது, பொடி கிளியாக இருக்கட்டும் போன்ற, அதுக்கப்புறம் உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத நச்சுக்களை வந்து வெளியேற்றணும் இல்லையா? ஸோ அதுக்காக வந்து சோதனை சிகிச்சை செய்யக்கூடிய எலிமினேஷன் தெரப்பியும் நம்ம பண்ணுவோம். ஸோ இதெல்லாம் பண்ணும்போது என்னாகும் அப்படின்னா, நம்ம உடம்புல வந்துட்டு அங்கேயும் உருவாகக்கூடிய திசுக்களும் செல்களும் செல் லெவலில் வந்துட்டு நல்ல நல்ல செல்களாக உண்டாகும். அதனால் என்ன ஆகும்னா, நம்ம இவ்வளோ நாள் வந்து நம்ம உடம்பே நமக்கு அகேன்ஸ்டாக வேலை பார்த்துருந்து பார்த்தீங்களா, அதெல்லாம் கம்மியாயிட்டு வரும். ஸோ வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் வந்துட்டு நம்ம தகுந்த மருந்து, உடற்பயிற்சி, பின்ன அதனோட கூடிய கொஞ்சம் பத்தியமாக இருந்தோம் அப்படின்னா இந்த வியாதியை பூரணமாக குணப்படுத்த முடியும். இதற்கான தகுந்த ஆயுர்வேத சிகிச்சை வந்து நம்ம ஆரோக்கிய ஆயுர்வேத மருத்துவமனையில் வழங்கிட்டு வரோம் என்பதை தெரிவிச்சுக்கிறேன்.